மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய அறிவுரைப்படி மழை வெள்ளத்தால் ஏற்படுகிற பாதிப்புகளிலிருந்து நிவாரணப் பணிகள் மேற்கொள்கின்ற வகையில் அதில் ஒரு பணியாக பெரம்பூர் அரசு போக்குவரத்து கழக பணிமனைக்கு முன்பாக மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைப்பதற்கான பணிகள் குறித்து மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தலைமையிலே ஆய்வு செய்யப்பட்டது. அதேபோல் பணிமனையிலே பயன்பாட்டிற்கு இல்லாத பேருந்துகளை விரைவில் அப்புறப்படுத்தி அந்த இடங்களையும் சுத்தப்படுத்துவதற்கான அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பணிமனையிலே தேவைக்கு அதிகமாக இடம் இருந்தால் அது குறித்து ஆய்வு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரைப்படி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஒரு கூட்டு ஆய்வு நடைபெற்றிருக்கிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தலைமையிலே மாநகராட்சி மேயர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி ஆணையர், போக்குவரத்துறை அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள் என்று எல்லோரும் இணைந்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்விற்கு பிறகு அடுத்த கட்ட முடிவுகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரை பற்றி நடைமுறைப்படுத்தப்படும்.
எஸ் எஸ்ஐஆரை பற்றி பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எஸ்ஐஆர் பற்றி திமுக பயப்படுறாங்க, அவங்க வாக்கு போயிடும்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
எஸ்ஐஆருங்கிறத அவங்க தான் இன்றைக்கி கொண்டு வந்து பீகாரில் எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய செயல்பாட்டை செய்திருக்கிறார்கள் என்பது நாடே அறியும். எனவே அதை அவர்கள் ஆதரிக்க தான் செய்வார்கள். அதனுடைய தீமையை எடுத்து கூறி நாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு விளங்க வைக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு பதற்றம் அதிகரித்திருக்கிறது. அதுதான் காரணம்.
சார், மின்சார பேருந்துகளை தனியார் மயமாக்குறது நஷ்டத்தை ஏற்படுத்தும்னு அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறாரு.
அவருக்கு இது குறித்து புரிதல் இல்லை. நாங்கள் முன்னே தெளிவாக சொல்லியிருக்கிறோம், மின்சார பேருந்து என்பது அதிக விலை கொண்டது. அதை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்து அதற்கு பெரும் செலவு செய்து முதலீடு செய்து செய்ய வேண்டிய சூழல், அதை தவிர்க்க வேண்டும் ஒரு புறம். இன்னொரு புறம் அப்படிப்பட்ட பேருந்துகளை இயக்குவதற்கான பராமரிக்கின்ற பணியாளர்கள் நம்மிடத்தில் இல்லை. நம்ம இடத்தில் இருக்கிறவர்கள் டீசல் மெக்கானிக்கல். அதிக விலை கொண்ட அந்த பேருந்தில் ஒரு சின்ன தவறு என்றாலும் மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். அதனால்தான் பேருந்து தயாரிப்பாளர்களே அவர்களுடைய நிறுவனத்தின் மூலம் இயக்குவதற்கு டெண்டர் விடப்பட்டு வெளிப்படையான முறையில் வழங்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அரசியல் காரணங்களால் இப்படி பேசுகிறார்.
சார், போக்குவரத்து ஊழியர்களோட பணப்பலன்கள் கொடுக்கறது பொங்கலுக்குள்ள கொ- இரண்டு தவணையா கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். அதற்கான நடைமுறைகள்.
இப்போ சமீபத்தில் ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாக ஆயிரத்தி முந்நூறு கோடி ஓய்வு பெற்ற பணியில் இருக்கும்போது இறந்து போன பணியாளர்களுடைய குடும்பத்திற்கு பணப்பலன் வழங்கப்பட்டது. மீதம் இருக்கிற தொகை விரைவிலே ஒரு தவணை வழங்கப்படுகிறது. அடுத்த தவணை பங்களை பொங்கலுக்குள்ளாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.